ஒரு பெரிய ஆலமரத்தில் ஒரு ஜோடி காகங்கள் வாழ்ந்து வந்தன. அதே மரத்தடியில் இருந்த புற்றில் ஒரு கொடிய பாம்பு இருந்தது. ஒவ்வொரு வருடமும் காகங்கள் முட்டையிட்டு குஞ்சுகள் பொரிக்கும் போது இந்த கொடிய பாம்பு மேலே ஏறி அனைத்து குஞ்சுகளையும் விழுங்கிவிடும். இதனால் காகங்கள் மிகுந்த துயரமடைந்தன. ஆண் பாகம், நாம் இனி பயந்து ஓட வேண்டாம், புத்திசாலித்தனத்தால் அதை பழிவாங்கலாம் என்று தீர்மானித்தது. காகங்கள் இரண்டுமாக சேர்ந்து ஒரு சூழ்ச்சி திட்டம் வகுத்தன. நகரத்துக்கு பறந்து சென்ற காகம் அங்கே அரண்மனை குளத்தில் நீராடிக் கொண்டிருந்த ராணியின் விலையுயர்ந்த வைர நெக்லஸை கழற்றி வைத்திருப்பதை கண்டது. ஆண் காகம் சரியான நேரத்தில் சென்று அந்த நெக்லஸை தன் அலகால் எடுத்துக்கொண்டு பறக்க ஆரம்பித்தது. காவலர்கள் அனைவரும் அதை பார்த்து திருடன் திருடன் என்று கூச்சலிட்டபடி துரத்தி வந்தனர். காகம் வேண்டுமென்றே காவலர்கள் துரத்தி வரும்படி மெதுவாக பறந்து தான் வசிக்கும் ஆலமரத்தை அடைந்தது. அங்கு வந்து அந்த கழுத்தணியை நேராக பாம்பின் புற்றின் வாசலில் போட்டுவிட்டு மரத்தின் உச்சியில் பத்திரமாக ஒளிந்து கொண்டது. நகையை துரத்தி வந்த காவலர்கள் நகையானது பாம்பின் புற்றின் அருகில் கிடப்பதை கண்டனர். நகையை எடுக்க முயன்ற போது புற்றிலிருந்து கொடிய பாம்பு சீறியடித்து வெளியே வந்தது. உடனே காவலர்கள் ராணியின் நகையை மீட்கும் நோக்குடன் அந்த பாம்பை கொன்றனர். பிறகு நகையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்றனர். பாம்பின் தொல்லை நிரந்தரமாக நீங்கியதால் காகங்கள் மகிழ்ச்சியடைந்தன. நீதி: உடல் பலம் இல்லாத போது புத்திசாலித்தனமான சூழ்ச்சியால் பலம் வாய்ந்த எதிரியையும் வெல்ல முடியும்.